ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
வணக்கம், இது ராஜ்யம். காசாவில் அடுத்த கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தயாராகி வருவதாக இருதரப்பும் சமிக்கைகளை வெளியிட்டுள்ளன. கடந்த ஜனவரியில் ஆரம்பமான போர் நிறுத்தத்தின் 42 நாட்கள் நீடித்த முதல் கட்டம் முடிவுற்ற நிலையில் அதனை நீடிப்பதற்கு மத்தியஸ்தர்கள் முயன்று வருகின்றார்கள். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான சாதகமான சமிக்கைகள் கிடைத்திருப்பதாக ஹமாஸ் குறிப்பிட்ட போதும் அது பற்றி விரிவாக எதுவும் கூறவில்லை. பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகுவதாக இஸ்ரேலும் குறிப்பிட்டுள்ளது. பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்க ஆதரவு மத்தியஸ்தர்களின் அழைப்பை ஏற்றதாகவும் பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்காக நேற்றைய தினம் டோஹாவுக்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்புவதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அலுவலகம் தெரிவித்திருந்தது. ஹமாஸ் பிரதிநிதிகள் எகிப்து மத்தியஸ்தர்களுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். காசா போர் நிறுத்தத்தில் கட்டாருடன் எகிப்தும் மத்தியஸ்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றன. இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இரண்டாம் கட்ட போர், அதாவது பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் முயற்சியே இடம்பெற்று வருகிறது. எமது மக்களின் கோரிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட நாம் தயாராக இருப்பதோடு காசாவுக்கான உதவிகளை தீவிரப்படுத்துவதற்கும் எமது பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கும் மக்கள் மீதான முற்றுகையை அகற்றுவதற்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோம் என்று ஹமாஸ் பேச்சாளர் அப்தல் லதீப் அல் கனுவா குறிப்பிட்டிருக்கிறார். எகிப்து பொது உளவு பிரிவு தலைவர் ஹசன் மக்ரூத் ரசாதை சந்தித்த ஹமாஸ் பிரதிநிதிகள் காசாவில் தேர்தல் நடத்தப்படும் வரை அங்கு நிர்வாக குழு ஒன்றை அமைப்பதற்கு இணங்குவதாக தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மற்றும் காசா போரின் முடிவுக்கு பின்னர் காசா பகுதியை நிர்வகிக்க சுயாதீன குழு ஒன்றை அமைப்பதற்கு பாலஸ்தீனியர்களுடன் இணைந்து பணியாற்றுவதாக எகிப்து ஜனாதிபதி அப்தல் பத்தா அல் சிசி தெரிவித்திருந்தார். காசாவை கைப்பற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய திட்டத்துக்கு மாற்றாக அரபு தலைவர்களின் அவசர மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இந்த எகிப்தின் திட்டத்தில் இந்த சுயாதீன நிர்வாக குழு பற்றி பரிந்துரையாக்கப்பட்டிருக்கிறது. ராஜதந்திர முயற்சிகள் இடம்பெற்று வரும் நிலையில் காசா மீதி இஸ்ரேல் தாக்குதல்களையும் முன்னெடுத்து வருகிறது. கிழக்கு காசாவின் சுயாஹியா பகுதியில் இஸ்ரேலிய படை கடந்த 9ஆம் தேதி நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலஸ்தீனியர் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். இது தவிர மத்திய காசாவின் மகாசி அகதி முகாமில் கிழக்கு காசாவின் சுஜயா பகுதியில் இஸ்ரேலிய படை நடாத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலஸ்தீனியர் ஒருவர் கொல்லப்பட்டு காயமடைந்திருக்கின்றார். இது தவிர மத்திய காசாவின் மகாசி அகதி முகாமில் கிழக்காக உள்ள ஜபாரானா பகுதியில் பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் ஒன்று சூடு நடத்தியதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா தெரிவித்திருக்கு. முன்னதாக தெற்கு நகரான ரபாவில் இஸ்ரேல் நடாத்திய இந்த வான் தாக்குதலில் இரு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருந்தது. கடந்த ஜனவரியில் அமுலுக்கு வந்த காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாவது கட்டத்தில் எஞ்சியிருக்கின்ற 59 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்கப்பட வேண்டியது இருப்பதோடு அதன் இறுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டி ஏற்பட்டிருக்குது. இதன் முதற்கட்ட போர் நிறுத்தம் கடந்த வாரம் முடிவுக்கு வந்திருந்தது. அது தொடக்கம் காசாவுக்கு செல்லும் அனைத்து உதவிகளையும் முடக்கிய இஸ்ரேல் அங்கு முழு முற்றுகையை மேற்கொண்டு வருகிறது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தைக்கு முன்னர் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க இஸ்ரேல் அழுத்தம் கொடுத்து, எனினும் இதனை நிராகரிக்கும் கமாஸ் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மூலமே எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பார் என்று உறுதியாக கூறி வருகிறது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேலை திரும்பும் படி, அதாவது கோரி பணைய கைதிகளின் உறவினர்கள் அல் அபீஸ் ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் அந்த இடத்துல ஏற்பாடு செய்து ஈடுபட்டிருந்தார்கள். பணைய கைதிகளை வைத்து நெத்தஞ்சாக அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் ஈடுபடுகிறார் என்று காசாவில் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மதான் ஜன்கவுரர் என்ற பணைய கைதியின் தாய் ஈவான் ஜன்கவுரர் குற்றம் சாட்டியிருந்தார். போர் ஒரு வாரத்தில் ஆரம்பிக்கக்கூடும் உடன்பாடு ஒன்றே அவர்கள் திரும்ப வருவர் வருகையை உறுதி செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தது. மறுபுறம் இஸ்ரேல் உதவிகளை முடக்கி இருக்கும் நிலையில புனித ரம்லானுக்கு மத்தியிலும் காசா மக்கள் பெரும் மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறார்கள். காசாவில் கடந்த 2023 அக்டோபர் தொடக்கம் 15 மாதங்களுக்கு மேல் நீடித்த போரில் காசாவில் 48,453 பேர் கொல்லப்பட்டு மேலும் 1,11,860 பேர் காயமடைந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய பயணத்தடை இந்த வாரத்தில் அமலுக்கு வரக்கூடும். இது பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான்களைச் சேர்ந்த தனிநபர் அமெரிக்காவிற்குள் நுழைவதை கட்டுப்படுத்தக்கூடும் என்று அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு மற்றும் ஏனைய சரிபார்த்தல் குறித்த அரசாங்க மதிப்பீட்டின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பட்டியலில் ஏனைய நாடுகளும் இருக்கலாம் என்றும் அந்த நாடு என்று தெரியவில்லை, அது எந்த நாடு என்று தெரியவில்லை என்றும் பெயர் குறிப்பிட விரும்பாத நன்கு அறியப்பட்ட வட்டாரங்கள் சொல்லுகிறது. இவர் தனது முதல் ஆட்சி காலத்தில் பெரும்பான்மை முஸ்லிம் வாழும் 7 நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு முதன்முறையாக தடை விதிக்கப்பட்டிருக்குது. ட்ரம்புக்கு பிறகு வந்த ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் 2021 தடையை ரத்து செய்தார். அமெரிக்காவில் அகதிகளாகவோ அல்லது விசேட குடியேற்ற விசாக்கள் மீள்குடியேற்றத்துக்காக அனுமதிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பாகிஸ்தானியர்கள் நாட்டவர்களை இந்த தடை பாதிக்கக்கூடும். ஏனென்றால் அவர்கள் அமெரிக்காவில் பணியாற்றுவதற்காக தலிபான்களால் பழிவாங்கும் அபாயத்தில் இருக்கிறார்கள். அமெரிக்காவிற்கு வர அனுமதி பெற விரும்பும் எந்தவொரு வெளிநாட்டவரும் தீவிர பாதுகாப்பு சோதனை நடத்த வேண்டும் என்று ட்ரம்ப் ஜனவரி 20 அன்று ஒரு நிர்வாக உத்தரவை பிறப்பித்தார். முழுமையான பயண தடைக்கான பரிந்துரைக்கப்பட்ட நாடுகளில் பட்டியலில் பாகிஸ்தான் சேர்க்கப்படும் என்று அறிய வருகிறது. பாகிஸ்தான் இந்த பட்டியலில் சேர்க்க பரிந்துரைக்கப்படும் என்று அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செயற்பாடுகளை மேற்பார்வையிடும் வெளியுறவுத்துறை, நீதி மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு துறைகள் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் அலுவலகம் ஆகியவை இது தொடர்பில் எந்த கருத்தும் இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவில் அதிகளவு அகதிகளாகவோ அல்லது விசேட விசாக்களில் மீள்குடியேற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தார்கள் முதலில் தீவிர சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள். இது அவர்களை உலகில் உள்ள எந்த மக்களையும் விட மிக கவனமாக கவனிப்பதை காட்டுவதாக அந்த வட்டாரம் சுட்டிக்காட்டுகிறது. விசேட குடியேற்ற விசா வைத்திருப்பவர்களுக்கு பயணத்தடையிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று அவர்களில் மீள்குடியேற்றத்தை மேற்பார்வையிடும் வெளியுறவுத்துறை அலுவலகம் கோரியுள்ள போதும் அதுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று அந்த வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளிவந்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 2 தசாப்த காலத்துக்கு போருக்கு பிறகு ஆகஸ்ட் 2021 கடைசி, அதாவது அமெரிக்க துருப்புக்கள் வெளியேறியதால் காபூலை கைப்பற்றிய தலிபான்கள் டெசின் பிராந்திய கிளையுடன் பாகிஸ்தானும் போராளிகளுடனும் போராடி வருகின்றது. ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தின் தொடக்கத்தில் தொடங்கிய குடியேற்ற ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக இந்த பயண தடை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. 2023 அக்டோபரில் அவர் ஆற்றிய உரையில் தனது திட்டத்தை முன்னோட்டமிட்டிருக்கிறார். பல மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த மக்களையும் தனது பாதுகாப்பை அச்சுறுத்தும் வேறு எங்கும், அதாவது மக்களை கட்டுப்படுத்துவதாக உறுதியளித்திருக்கிறார். எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்றாலும் அமெரிக்க அரசாங்கத்துக்குள் உள்ள பல வட்டாரங்கள் அடுத்த வாரத்துக்குள் ஒரு புதிய பயண கட்டுப்பாட்டை அமல்படுத்தலாம் என்று அமெரிக்க அரசாங்கத்துடன் ஆப்கானிஸ்தான்களை வெளியேற்றுதல் மற்றும் மீள்குடியேற்றம் செய்வதை ஒருங்கிணைக்கும் குழுக்களுடன் அந்த கூட்டணி தலைவரான ஷான் வான்டிவர் தெரிவித்திருக்கிறார். இது அமெரிக்காவிற்கு செல்வதற்கு காத்திருக்கும் ஆப்கானிஸ்தான் விசா வைத்திருப்பவர்களை கணிசமாக பாதிக்கலாம் என்று அவர் சொல்லுகிறார். அமெரிக்க மீள்குடியேற்றத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அமெரிக்க அகதிகள் மற்றும் விசேட குடியேற்ற விசா விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ள சுமார் 2 லட்சம் ஆப்கானிஸ்தான்கள் இருக்கிறார்கள். உண்மையில் இவருடைய இந்த செயற்பாடு எந்த அளவுக்கு ஆரோக்கியமானது என்பது சார்ந்து தற்பொழுது சமூக ஆர்வலர்கள் பலர் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதும் பல அதிரடியான நடவடிக்கைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது மக்களை பாதிக்கக்கூடும், பொருளாதாரத்தில் சிக்கல்களை உண்டு பண்ண, ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு போர், ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான பல நகர்வுகளை இது நகர்த்தி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதியினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படியெல்லாம் இருக்க போகுது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு ராஜ்யத்துடன் இணைந்திருப்போம். வணக்கம்.